வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
பூண்டு புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள்: 50 கிராம் சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4 தக்காளி, தனி மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு, 2 எலுமிச்சம் அளவு புளி, 15 பல்லு பூண்டு, ஒரு பூண்டு, 2 பச்சை மிளகா, நல்லெண்ணெய். குழம்புக்கு புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இது வந்து வெங்காயம் வடகம் சொல்லிட்டு கடையில் ஷாப்பிங்கில் விற்பாங்க. இது வந்து புளிக்குழம்புக்கு ஸ்பெஷலு. உப்பு தேவையான அளவு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கணும். இந்த கரண்டியில் ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் புளிக்குழம்புக்கு ஸ்பெஷல், அதான் நல்லாயிருக்கும். ஹீட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல வெங்காய வடகம், அதை முதல்ல போடணும். டீஸ்பூன் கடுகு, வெந்தயம் 1 டீஸ்பூன். நல்லா கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஒரு ஸ்டேஜில் கருவேப்பிலை, கட் பண்ண வெங்காயம், நல்லா வதக்கணும். வெங்காயத்தில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 பச்சை மிளகாய், பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்க்கும் போதே 2 டீஸ்பூன் கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கும் போது உப்பு சேர்த்தா சீக்கிரமாக கசிஞ்சிடும். போட்டு நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி கொத்தி விட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளியிலேருந்து சாறு நிறையா வந்துடும். அப்போ உங்களுக்கு வதங்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மூடி போட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நம்ம தனி மிளகாத்தூள் சொன்னேன், தனி மிளகாத்தூள் போட வேண்டாம். அதுக்கு பதிலாக குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. நான் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் அரைச்சி வச்சுருக்கேன், அதுதான் இப்போ சேர்க்குறேன். 2 டீஸ்பூன், ஒரு 2.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கோங்க. தனி மிளகாத்தூளும் போடலாம், பட் நான் வந்து தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணலை. வீட்டில் அரைச்ச தனியாத்தூளும் மிளகாத்தூளும் சேர்ந்து அரைச்ச தூளை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து நல்லா வேக விடணும். வேக விட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம புளியை ஊற்றணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் புளியை ஊற்றிட்டீங்கன்னா பூண்டு சரியாக வேகாது. இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம்.
இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Wow, super. Oil ஃபுல்லாக மேலே மிதந்து வந்திருக்கு. பூண்டு வெந்துருச்சா பார்ப்போமா? இதை பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தான் நம்ம புளியை சேர்க்கணும். ஏற்கனவே நான் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்க்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா. இது வந்து புளி, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் வந்து இப்போ மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி அதே ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல எண்ணெய் மிதக்கிறது, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் அடுப்பை ஆஃப் பண்ணணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. ஆயில் ஃபுல்லாக மேலே மிதந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பூண்டு புளிக்குழம்பு ரெடி. பூண்டு புளிக்குழம்பு ரெடி. டட்டடாயின்.